அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மருதாணி எனும் தலைப்பில் ஓர் உரையாடல். மாணவி உம்மு ஹபீபா, மாணவி அல்ஃபினா.
சலாம் அலைக்கும் உம்மு.
வலைக்கும் ஸ்லாம் அல்ஃபினா.
எங்க கிளம்பிட்ட?
ம் துபாய்க்கு.
உன்கிட்ட பிடிச்சதே இந்த காமெடி தான்.
பின்ன என்னடி, ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு பேக் எடுத்துட்டு எங்க போவாங்க?
சரி விடு, நானும் ஸ்கூலுக்கு தான் போறேன். வா பேசிக்கிட்டே போலாம். அப்புறம் உங்க வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ம் எல்லாரும் நல்லா இருக்காங்க. இன்ஷால்லா வர புதன்கிழமை திருநெல்வேலியில இருந்து எங்க சொந்தக்காரங்க வராங்கடி.
ம் அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்டி.
சரி, உங்க வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ம் அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஏ அல்ஃபி, அங்க பாத்தியா, சனா போட்டிருக்க ட்ரெஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல? சான்ஸே இல்லடி, வாவ்.
ஆமா உம்மு, மாஷா அல்லாஹ், ரொம்ப சூப்பரா இருக்குடி.
அல்ஃபி, ஈவினிங் ஷாப்பிங் போலாம் வரியா?
என்ன விஷயம்?
மருதாணி கோன் வாங்க போறேன், வரியா?
இன்ஷா அல்லாஹ் நேரம் இருந்தா வரேன் உம்மு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம இஸ்லாத்துல நேபாளிஸ் லிப்டிக் எல்லாம் போடுறது ஹராம். அதை நம்ம போடக்கூடாதாம்.
என்னது, நெயில் பாலிஷ் ஹராமா? ஏன், எதுக்கு?
ஆண்களுக்கு மருதாணி ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல பெண்கள் போல் வேஷமிடும் ஆண்களையும் ஆண்கள் போல் வேஷமிடும் பெண்களையும் சபித்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல மருதாணிட்ட ஒருவரை நாடு கடத்தும்படி உத்தரவே போட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோயேன்.
அப்ப கல்யாண மாப்பிள்ளைக்கு மருதாணி வைக்காங்க அது?
உம்மு, ஆண்களுக்கு சின்ன வயசுலயே தலையில நரமுடி இருந்தா தலைக்கு மருதாணி வைக்கலாம். அதே மாதிரி தாடிலையும் மருதாணி வைக்கலாம். அதை விட்டுட்டு பெண்கள் போல கையில டிசைன் டிசைனா மருதாணி விடுறது எப்பவுமே ஹராம் தான். அது கல்யாணமா இருந்தாலும் சரி, சாதாரண நேரமா இருந்தாலும் சரி.
ஐயோ.
ஆமா, நீ இப்ப எதுக்கு ஷாக் ஆகுற?
இல்ல, போன வாரம் எங்க வாப்பா மருதாணி வச்சாங்க, அதான்.
அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு இனிமே வைக்காம இருக்க சொல்லு. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
ஏ அல்ஃபி, போன வாரம் என் ஃப்ரெண்டு மகாலட்சுமியோட டாடி இறந்துட்டாருடி.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
ஹே, அவர் ஒரு காஃபிர்டி, காஃபிருக்கு போய் இன்னா இல்லான்னு சொல்ற.
உம்மு, இன்னா லில்லாஹிங்கிறது முஸ்லிம்கள் மரணத்திற்கு மட்டும் இல்ல, எதுவாகிலும் திடுக்கிட செய்த எதுவா இருந்தாலும் சொல்லலாம்.
மாஷா அல்லாஹ்.
ஆமா, இப்ப எதுக்கு நீ மாஷா அல்லாஹ் சொன்ன?
இல்ல அல்ஃபி, இஸ்லாத்தை பத்தி இவ்ளோ அழகா தெரிஞ்சு இவ்ளோ அழகா விளக்கம் கொடுக்குறியே, அதான் மாஷா அல்லாஹ் சொன்னேன்.
ஏ, ரொம்ப கலாய்க்காதடி.
ஆமா, இதெல்லாம் நீ எங்க கத்துக்கிற?
நம்ம பீர் சாஹிப் மதரசால தான். நீ எங்க மதரசாவா? இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் நானும் நாளையில இருந்து உங்க மாசாக்கு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.